அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நான் வந்து எங்கள் தோட்டத்தை தாங்க பார்க்கலாம். தோட்டம்னா பெரிய தோப்பெல்லாம் இல்லை, வீட்டுக்கு பின்னால் வச்சுருக்கிற சின்ன தோட்டம். இப்போ அதை தான் பார்க்க போகிறோம் வாங்க. நான் வந்து இந்த மாமரம் வந்து எங்கள் வீட்டில் வந்து நல்லா பெருசாக உயரமாக இருந்துச்சு. ஒரு ஆள் சொன்னாங்க, இந்த மாமரம் வந்து தழுக்காது, இது வந்து ஆம்பளை மரம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆம்பளை மரம் சொன்னோன்னா அதை வந்து வ வெட்டிட்டேன். வெட்டினதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது மாமரத்தில் வந்து ஆம்பளை மரம் பெண் மரம் வந்து கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எனக்கு தழுக்குமா என்னன்ட்டு ஒரு டவுட்டாகவே இருந்துச்சு. சரி என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நான் என்ன பண்ணேன், யூடியூப்பில் ஒரு இது பார்த்தேன், ஒட்டு மரம்னு சொல்லிட்டு. அந்த ஒட்டு மரத்துக்கு தான் நான் இங்கே ஒரு சின்ன மாம மா கன்று நிற்கிது. இதுலேருந்து ரெண்டு குச்சி இந்த இந்த சைஸில் வந்து இந்த பொடிசாட்டு நல்லா ஒரு ஜான் அளவில் ரெண்டு குச்சியை ஒடிச்சிக்கிட்டேன். குச்சியை ஒடிச்சிட்டு அந்த அடிப்பாயத்தில் வந்து சீவிட்டு கொஞ்சம் கூர்மையாக வச்சுட்டு இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அந்த தோலை லைட்டாக விளக்கிட்டு அதில் வந்து ரெண்டு குச்சியும் நல்லா சொருவிட்டேன். சொருவிட்டு கத்தாழை இருக்குது பார்த்தீங்களா, சோத்து கத்தாழை, அந்த கத்தாழையோட ஜெல்லை வந்து நல்லா தேய்ச்சிட்டு அது அதுக்கு மேலே இந்த குளத்து மண்ணுன்னு சொல்லுவாங்க, பண்டல் மண் குளத்து மண்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த மண் ரெண்டும் ஒரே மண் தான். அந்த மண்ணை நல்லா பசை மாதிரி குழச்சிட்டு நல்லா ஒட்டி வச்சிட்டேன். ஒட்டிட்டு இந்த மாதிரி டேப் போட்டு ஒட்டிட்டேன் அதுக்கு மேலே, ஏன்னா மண் விழுந்துடக்கூடாது கரைஞ்சிடக்கூடாதுன்னு. அதுக்கு மேலே ஒரு கவரில் வந்து நூல் வந்து கோர்த்துட்டு இந்த மாதிரி அதை வந்து கவர் பண்ணி இந்த மாதிரி கெட்டிட்டேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி. இது தழுக்குமா என்னன்னு தெரியாது. ஆனால் இது வச்சு நான் பத்து நாள் ஆச்சு. மரத்தை வெட்டி ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் ஆகுது. இது தழுக்குமா என்னன்னு தெரியாமல் இருக்கும்போது இங்கே பாருங்கள், மரம் வந்து தழுக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் மரம் தழுக்காது அப்படின்னு நினச்சிட்டு தான் இதை வந்து இந்த இந்த ஒட்டு மரம் வந்து நான் வச்சது. ஆனால் அங்கே பாருங்கள், இந்த இடத்துலாண்டு மரம் வந்து தழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. நான் பயந்துட்டே இருந்தேன், மரம் தழுக்காதோ தெரியாமல் வெட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ஒட்டு மரம் வந்து வைக்கலாமா என்னன்னு எனக்கு தெரியாது. இது தெரிஞ்சவங்க வந்து கண்டிப்பாக இந்த ஒட்டு மரம் வைக்கலாமா வேண்டாமான்னு சொல்லுங்கள். இது தழுக்குமான்னு என்னன்னு தெரியல. இது வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாள் பார்க்க சொல்லியிருக்காங்க, இதை ஓட்டிட்டு தழுக்குதான்னு சொல்லிட்டு. நான் இதை வச்சு பத்து நாள் தான் ஆகுது. பாருங்க, இது நல்லா உயரமாக இருந்துச்சு மரம். இன்னும் காய் காய்க்கலாம் இல்லை. அதை பார்த்துட்டு தான் வந்து ஒருத்தவங்க அப்படி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் வெட்டி விட்டுட்டேன். அடுத்து பாருங்கள், கொய்யா மரம். அடுத்து நெல்லிக்காய் மரம். இந்த நெல்லிக்காய் மரம் வந்து எங்கள் எங்கள் வாப்பா வந்து ரோட்டில் வந்து இந்த கட்சிக்காரங்க வந்து கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இதை வச்சு ஒரு வருஷம் இருக்கும். இதுவும் இன்னும் காய்க்க ஆரம்பிக்கலை. அடுத்து மருதாணி, குட்டியாக ஒரு மருதாணி நிற்கிது. அடுத்து செம்பருத்தி நிற்கிது.
அடுத்து முருங்கை, இது வெட்டி விட்டுட்டே இருப்போம், ஏன்னா இதுவும் உயரமாகவே போகும்ட்டு. அடுத்து வந்து இது வந்து குட்டை தென்னை. இந்த மர இந்த குட்டை இருந்தாங்க. இது வாங்கி இதுவும் வச்சு ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் இவ்வளோ தான் வந்திருக்குது. அடுத்து வந்து எனக்கு பிடிச்ச ரொம்ப பிடிச்ச மருதாணி இலை. இது வந்து எங்கள் அம்மா வச்சது. இந்த மருதாணி இலை வந்து நான் அப்பப்போ எடுத்து எடுத்து இதை தான் ஒடிச்சு வச்சுக்கிடுவேன். அடுத்து இது ஒரு கொய்யா. இது வந்து சோப்பு கொய்யா. இது சோப்பு கொய்யா, அது வந்து வெள்ளை கொய்யா. அடுத்து வந்து இதோ சின்னதாக ஒரு மாமா மா மாங்கன்று நிற்கிது. அடுத்து இது ஒரு முருங்கை மரம் தான். இது முருங்கை மரம். இது வந்து நல்லா இது ஒரு காய் வந்து நல்லா நீளமாக இருக்கும். இது வந்து சீத்தா சீத்தாப்பழம். அடுத்து இதுவும் மருதாணி தான். வேற இது மருதாணி தான். அடுத்து இது மாதுளை கன்று. அடுத்து இது வந்து கருவேப்பிலை. அடுத்து வந்து தென்னை மரம். நான் வந்து வீட்டில் நறுக்கிற காய்கறி, வெங்காயத்தோல், அது எல்லாத்தையுமேட்டு நான் வந்து என்ன செய்வேன்னா இந்த மாதிரி செடிங்க அடியில் போட்டு விட்டுருவேன். இல்லைன்னா ஒரு டப்பில் வச்சுடுவேன். சிலர் இதுலேயே போட்டுருவேன். அந்த நோயெல்லாம் தாக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த வெங்காயத்தோலெல்லான்ட்டு அது மேலே அப்படியே போட்டுருவேன். இது இப்படி போட்டால் சீக்கிரம் மக்காது. மண்ணோடி மண் போட்டால் தான் சீக்கிரம் மக்குங்குவாங்க. அடுத்து வந்து பிரியாணி இலை, ரொம்ப இலை, இது மேலேயே போயிட்டுருக்குது வந்து. அடுத்து பாருங்கள், இந்த இது இது உரம் தான். இது நான் உரம் ஒரு டப்பில் போட்டு வச்சுருக்கேன். அடுத்து இது உரம் தான் ஒரு டப்பில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு டப்பில். இது பாருங்கள், இது வந்து எங்கள் சின்னப்பா வீட்டு மர வீ தோட்டம். இவங்க எல்லாத்தையுமே வெட்டிட்டாங்க. ஏன்னா இவங்க ஆள் இல்லை, தண்ணி ஊற்ற முடியாதனால எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க. முருங்கை மரமும் அப்புறம் ஒரு கொய்யா மரம், அப்புறம் நாலு தென்னை மரம் மட்டும் தான் அங்கே இருக்குது.
யூடியூப்ல பேசுற?
ஆமாம்,
ஆ,
இதாங்க இவ்வளோதாங்க எங்கள் தோட்டம்.
மாமி கூட்டெல்லாம் அஞ்சுட்டாங்க.
என்ன செய்கிறா அம்மாவா?
ஆ
பெட்டா சாச்சி வீட்ல இருந்து.
ஆ ஆ.
ஆ, அவ்வளோதாங்க எங்கள் தோட்டம்
ம் ம் ம்.
முடிஞ்சிருச்சு.